கிராமத்தில் செல்வம் அப்படிங்கிற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன்கிட்ட அதிகமாக செல்வம் இல்லைனாலும் மன நிம்மதியோடு இருக்கணும் அப்படின்னு அவன் விரும்பினான். செல்வம், அவனோட மனைவி மாலா, அவங்களுடைய குழந்தைங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. செல்வத்துக்கு ஒரே ஒரு ஆசை தான், தான் குடும்பம் எப்போவுமே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் வாழ்க்கை அவனுக்கு அப்படி நடக்கவே இல்லை. தன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறிடுச்சு. ஒரு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால அவனுடைய வயல் முழுக்க நாசமாகி போயிடுச்சு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட பெரியசாமி, இதுதான் நமக்கு நல்ல சமயம், நாம் இப்போ செல்வத்துக்கிட்ட போய் பேசி அவனோட நிலத்தை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு யோசித்தான். ஒரு நாள் செல்வத்துக்கிட்ட போய், உன் நிலத்தை எனக்கு கொடுத்துரு, அதை வச்சு உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் அதுக்கு பதிலாக கொஞ்சம் பணம் தாரேன், உன் குடும்ப செலவுக்கு பயன்படுத்திக்க அப்படின்னு சொன்னார். ஆனால் செல்வத்திற்கு இதில் விருப்பமே இல்லை. ஏன்னா இந்த நிலம் அவனோட பூர்வீக சொத்து. அதனால் பெரியசாமி கிட்ட நான் இந்த நிலத்தை விற்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவனுடைய வீட்டில் வறுமை, கடன் பிரச்சனை, குழந்தைகளோட படிப்பு செலவு அப்படின்னு நிறைய இருந்துச்சு. அதனால் அவனுக்கு நிம்மதியே இல்லை. ஒரு நாள் அவனோட கிராமத்தில் இருந்த ஒரு பெரியவர் செல்வத்தை பார்த்து, நீ நிம்மதியை தேடிக்கிட்டே இருந்தா உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது, உன்னுடைய பிரச்சனையை எதிர்கொண்டால் மட்டும்தான் உன்னால் வாழ முடியும் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தைகள் செல்வத்தோட மனசை மாற்றிருச்சு. அதனால் அவன் கடன் வாங்கி மீண்டும் விளைச்சலை முயற்சி செஞ்சான். மழையும் சரியான நேரத்தில் பெய்தது. அவனுக்கு நல்ல உற்பத்தி கிடைச்சது. பழையபடி அவன் அவன் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தான். அப்போ தான் செல்வம் புரிஞ்சுக்க ஆரம்பித்தான், வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் மனசை அமைதியாக வச்சா மட்டும்தான் நாம் அதை சமாளிக்கலாம். நிம்மதி என்பது எவருக்கும் எளிதாக கிடைக்காது. ஆனால் முயற்சி செய்தால் அதை நாமே உருவாக்கலாம் அப்படின்னு அவன் யோசித்தான். ஆனால் முயற்சி செய்தால் அதை நாமே உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு செல்வம் யோசித்தான். ஆம் நண்பர்களே, வாழ்க்கையில் சவால்கள் வரும். ஆனால் நாம் அவற்றை எதிர்கொள்ளும் விதமே நம்முடைய நிம்மதியை தீர்மானிக்கும்.